ஆடுகளை பாதுகாக்கிற வசதிக்காகத்தான் இவன் கூட்டு வந்துக்கிறான். இப்போ உங்களுக்கு இன்னொரு கேள்வி வரலாம், புல்லு இல்ல தழை இல்ல, அப்புறம் எப்படி ஆட்டை கொண்டு போய் மேய்க்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். புல்லுக்கு இப்ப மேய்க்கிறதுக்கோ அல்லது ஆட்டுக்கு கொப்பு வெட்டி போடுறதுக்கோ இவங்களை யாரும் கூட்டு போல. ஆட்டுக்கு காலையில ஒரு வாக்கிங் கூட்டிட்டு போனோம். ஆனா எல்லா இடங்கள்லயும் ஆடு வந்து பட்டியிலே இருக்க முடியாது. இப்ப இந்த பையனுடைய வேலை என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் அந்த அரேபிய பாலைவனத்துல வந்து அந்த ஆடுகளை கூட்டின்னு போகணும். ஒரு ஆயிரம் ஆடுகளை ஒரு பையன் அப்படி கூட்டின்னு போய் திருப்பி வர்றதுக்குள்ள என்னென்னமோ நிகழலாம். அப்படி நிகழ்ந்தா இவனுக்கு என்ன நடக்கும், என்ன தண்டனை என்பது கூட இவனுக்கு தெரியாது. ஏன்னா எதுவும் எதுக்கும் ஷரத்து இல்லை, எதற்கும் யார்ட்டையும் போய் முறையிட முடியாது, எந்த கோர்ட் இருக்கிறது, யார்கிட்ட போய் சொல்ல முடியும். இப்படித்தான் அவனுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. ஆனால் நண்பர்களே, முதல் நாளிலேயே அவனுக்கு வாழ்க்கை பிடிபட ஆரம்பிக்கிறது. ஒண்ணு இல்ல, மறைவா போய் ஒரு டாய்லெட் போயிட்டு வந்தோம்னா அவன் அவஸ்தைப்படுகிறான். ஆனா எந்த மறைவுல போ உட்காருது, எல்லாமே மணல் காடு, அந்த வழி இல்லை என்று ஒரு யார் பார்க்க போறாங்க? ஒரு மணல் காட்டில் உட்கார்ந்து விட்டு ஒரு தொட்டியில் தண்ணி இருக்கிறது, அதுக்கு பக்கத்தில் பாழடைந்து அப்படியே மனுஷன் கையிலேயே தொட முடியாத அளவுக்கு அழுக்காக ஒரு டப்பா இருக்கிறது. ஒரு டப்பாவில தண்ணி எடுத்து இவன் வந்து தன்னுடைய டாய்லெட் வந்து இப்போ கிளீன் பண்ணணும்னு கிளீன் பண்ணுகிற போது இவனுடைய முதுகுல எட்டி ஒரு உத உடைப்பான் அந்த ஷேக். அப்படியே நிலை குலைந்து அந்த பையன் போய் விழுவான். என்னன்னா, தண்ணியை வீணாக்குறியாடா என்று அவன் வந்து அவனுடைய பாஷையில் கத்துவான். ஒரு சொட்டு தண்ணியும் வீணாக்கூடாது. அப்படின்னா இப்ப டாய்லெட் போனா என்ன பண்றது? ஒண்ணும் பண்ணாத, விட்டுரு. குளிக்கணுமே, என்ன பண்றது? குளிக்காத, விட்டுரு. இப்படித்தான் நண்பர்களே அந்த வாழ்க்கை அவனுக்கு ஆரம்பிக்கிறது. அந்த அந்த பட்டிக்குள்ளாக அவனுக்கு அவனுக்கு நடக்கிற அனுபவங்கள் முழுக்க ஆடு ஜீவிதமாக விரிந்து கொண்டே இருக்கிறது. ஒரே ஒன்று அல்லது இரண்டு இன்சிடென்ட்களை மட்டும் நான் சொல்லி அந்த நாவலை நீங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்ல விரும்புகிறேன். அந்த பையன் கிட்டத்தட்ட மனநோய் பிடித்து பைத்தியம் பிடித்தவனாக மாறுவான். குளிக்கவே முடியாது. எப்பயாவது அந்த ஷேக் இல்லாத சமயத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து உடம்பையும் மூஞ்சியும் துடைத்துக் கொள்ளலாம், அவ்வளவுதான். பக்கத்திலேயே அவன் ஒரு டென்ட் போட்டு படுத்துனப்பான், எதுவுமே அவன்கிட்ட இருக்காது. ஆனால் ஒன்றே ஒன்று அவன்கிட்ட இருக்கும், ஒரு பவர்ஃபுல்லான துப்பாக்கி இருக்கும். இவனுக்கு முன்னாக அங்க வந்து ஒரு மிருகமாகவே மாறிவிட்ட ஒரு மனித மிருகத்தை இந்த பையன் பார்ப்பான். அவனை பார்த்து இவனால பேசவே முடியாது. ஏன்னா வந்து ஒரு ஒரு விலங்காகவே மாறிவிட்டு இருப்பான். மனித கேரக்டர்ஸ் இருக்குல்ல, அது எதுவுமே அவனுக்கு இருக்காது. அவன் வருவான், அவன் போவான், அப்படியே தூக்கி ஒரு ஆட்டை போடுவான், ஒரு ஆட்டு பாலை போய் கறந்து குடிப்பான், மேல பூசிக்குவான். அவன்கிட்ட என்ன பேசுறதுன்னே அவனுக்கு தெரியாது. இவன் வந்த நான்காவது நாள் அந்த ஆள் தப்பிச்சு போயிடுவான்.
அப்ப இவனுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய நம்பிக்கை வரும். எவனோ ஒருத்தன் இவ்வளவு கெடுபிடிகளையும் மீறி தப்பிச்சிட்டா இல்ல, வாழ்க்கையில நாம ஒரு நாள் தப்பிச்சிட முடியும் என்கிற ஒரு சிறு நம்பிக்கையில் அந்த வாழ்க்கைக்கு பழகி கொள்ள ஆரம்பிப்பான். ஆனால் அது அவ்வளவு சுலபம் இல்லை. அந்த அந்த நாவலின் பின் பகுதியில் ஒரு இடத்தில் ஒரு கட்டாயத்தின் பேரில் மணலின் ஒரு பகுதியை தோண்டி எடுக்கிற போது அவன் உயிரோடு மணலில் புதைக்கப்பட்டிருந்த அவனுடைய எலும்பு கூடுகளை இந்த பையன் பார்ப்பான். அவன் தப்பிச்சலா போகலாம். அதுதான் வாழ்க்கை. இந்த பையனுடைய மொத்த வாழ்க்கையும் சிதைந்து கேரளால அப்படியே ஆற்றிலும் அருவியிலும் குளித்த ஒரு பையனுக்கு கால் கழுவ கூட ஒரு டப்பா தண்ணி இல்லாத ஒரு வாழ்க்கையை அவனுக்கு விதிக்கப்பட்டது. மூன்று வேளையும் சாப்பாடுலாம் கிடையாது. மூணு வேளை சாப்பாடு இல்ல, ரெண்டு வேளை ஒரு வேளை. என்ன ஒரு குத்தூஸ் அப்படின்றாங்க, அந்த வறுக்கி மாதிரி இருக்குமா, அதை வந்து தண்ணியில தொட்டு சாப்பிட வேண்டியதுதான். எப்பயுமே அந்த உணவு தான் அதிகபட்சமான ஒரு ஒரு ராயல் உணவு எப்பயாவது கிடைக்கும் என்றால் நீயே போய் ஆற்றுல பால் கறந்து கொஞ்சம் குடிச்சுக்கலாம் சூடா, அவ்வளவுதான். இதுதான் திரும்ப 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 அந்த பையன் பல மன வேதனைகளில் அந்த மிருகம் மாதிரியான இருந்த ஆள் மாதிரி நம்ம எப்ப மாற போறோம் என்கிற பயத்தில் வாழ ஆரம்பிப்பான். நம்மளை ரொம்ப கிளாசிக்கலான சில இடங்கள் இந்த ஆடு ஜீவிதத்தில் இருக்கிறது. அந்த பையனுக்கு இந்த ஏதோ ஒரு நம்பிக்கை இதான் மனிதனை வந்து இந்த துயரத்திலிருந்து வாழ வைக்கிறது. இல்லைன்னா ஒரு நிமிஷத்துல அவன் செத்துருவான், தற்கொலை செய்து கொள்வான். தன்னுடைய கர்ப்பமா இருக்கிற மனைவி எதுவும் அவன் ஞாபகத்தில் இருக்காது, அவ்வளவு துயரம். ஆனால் அந்த ஆடுகளுக்கு ஒரு ஒரு ஆட்டுக்கும் அவன் ஒரு பேர் வைப்பான். இவனுக்கு தெரிந்த பேர், இவனுக்கு பிடிச்ச ஒரு டீச்சர் பேர், மேரி டீச்சர் அப்படின்னா மேரின்னு ஒரு ஆட்டுக்கு பேர் வைப்பான். இவனுக்கு கேரளாவில் இருக்கிற போது கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு காதலி இருப்பார். அந்த காதலியின் பெயரை ஒரு ஆட்டுக்கு வைப்பான். ஒரு பொம்பளை ஆட்டுக்கு அந்த பேரை வைப்பான். அவனுக்கு பிரியமான நண்பர்கள் பெயர், அதை சொல்லிதான் அந்த ஆட்டை அந்த ஆடுகளை அவன் வந்து கூப்பிடுவான். ஒரு நாள் ரொம்ப துயரமான ஒரு இடத்தை பெஞ்சாமின் எழுதுகிறார். அவனுக்கு ஒரு காமம் தலைக்கேறுகிற ஒரு நாளில் அந்த பாலைவனத்தில் அந்த ஆட்டு கொட்டகையில் அவன் காமத்திற்கு எங்கே போவது என்று துடித்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் காமம் முடிந்து மேரி அவன் பக்கத்தில் கிடந்தாள் என்று ஒரு வரியை பெஞ்சாமின் எழுதுகிறார். இந்த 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 வாழ்க்கையை இந்த உலகத்தில் யாராலையுமே சகித்துக் கொள்ள முடியவில்லை. இப்பொழுது கேரளாவில் மிகப்பெரிய பொருட்செலவில் இந்த நாவலை படமாக மாற்றியிருக்கிறார். இன்னும் பிருத்திவிராஜ் இதை படமாக மாற்றியிருக்கிறார். பக்கத்தில் ஒரு ஆடு புணர்ச்சி முடிந்து கிடப்பதை அவன் எழுதியிருக்கிறான். எந்த கட்டத்திலும் இதிலிருந்து தப்பித்து போய்விட முடியாதா என்று அவன் ஒவ்வொரு முறை, ஒரு நாள் வந்து மூணு ஆடு செத்து போயிடும் அந்த பட்டிக்குள்ள. அந்த இவன் வந்து ஷேக் வந்து கேட்பான், என்னடா எப்படி செத்துச்சு அப்படின்னு. பாம்பு கடிச்சிருக்கும்.
பாம்பு தான் கடிச்சிச்சு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடும். அடுத்த நாள் சாயங்காலம் அந்த இவனே இவன் கூட இருப்பான் ஷேக்கே. அப்ப அதே டைம்ல அந்த பாம்பு உள்ள நுழைஞ்சிடும். இன்றைக்கு எத்தனை ஆடு சாக போகுதுன்னு தெரியல. அவன் வந்து அந்த பட்டிக்குள்ளாக இவனை தள்ளி வெளியே வந்து லாக் பண்ணிட்டு வந்துருவான். ஒருவேளை தப்பிச்சு வந்தா நீ வா, பாம்பு அடிச்சுட்டு நீ தப்பிச்சுட்டு வா, இல்லைன்னா உள்ளேயே நான் ஆட்டோட சேர்ந்து உன்னை தூக்கி இந்த மணல்ல புதைச்சிருவோம் என்பதுதான் அதற்கான சைகை, அதற்கான அர்த்தம். இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு அந்த பையன் அந்த அந்த பாலைவன வாழ்க்கையில் உழலுகிறான். ஒவ்வொரு நாளும் நாளை மற்றும் ஒரு நாளே என்று ஜி நாகராஜன் சொல்கிறார். உண்மையிலேயே இந்த நாவலுக்கான ஒரே அர்த்தம் நாளை மற்றும் ஒரு நாளே தான். நம் எல்லோருக்கும் வாழ்க்கை மீது ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இருட்டில் நின்று கொண்டிருக்கிற நமக்கு என்றைக்காவது ஒரு நாள் வெளிச்சம் வந்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பணம் இல்லாத நமக்கு என்றைக்காவது ஒரு நாள் நம் பாக்கெட்டில் பணம் வந்துவிடும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. எந்த நம்பிக்கையும் அற்று போய் ஒரு பாலைவன வாழ்க்கையில் உழலுகிற அந்த பையன் ஒரு முறை வாழ்க்கையில் தப்பித்து விட வேண்டும் என்று முயற்சி பண்ணுகிறார். இங்கிருந்து நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் ஒரு பையனை விட்டுட்டு வந்தான்ல, அவனை தேடி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக யாருக்கும் தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போய் எப்படியோ அவனை அவன்கிட்ட ஒரு சைகை கொடுக்குறான். அந்த சைகை கொடுக்கறதுக்கே ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. இங்கன்னு சொல்றான், எப்படியாவது வந்துரு. இவர்கள் ரெண்டு பேரும் தப்பிக்கிறார். ஆனால் வருகிற வழியிலேயே மணலில் புதைந்து போய் அந்த பையன் சமாதியாகிறான். கடைசியில் இந்த பையன் அதிலிருந்து தப்பித்து எப்படி வந்து இன்றைக்கு கேரளாவில் இருக்கிறான் என்பதுதான் ஆடு ஜீவிதம். இப்படி ஒரு கதையை ஒரு எழுத்தாளரால் எழுத முடிந்திருக்கிறது. இந்த கதையில் எனக்கு தெரிந்து புனைவுகள் என்று எதுவுமே இல்லை. இந்த கதையில் மிகை என்று எதுவுமே இல்லை. வாழ்க்கை ஒவ்வொரு எழுத்தாளனுக்கும் வேறு மாதிரி இருக்கிறது. இமயத்திற்கு அந்த செல்லாத பணத்தில் வருகிற அந்த பெண்ணுடைய வாழ்க்கை ஒரு ஆட்டோக்காரனுடைய வாழ்க்கையோடு இணைந்து அவ்வளவு துயரத்தை தருகிறது. பூலிங்கம் என்கிற பையனை பற்றி எழுதின நாஞ்சில் நாடனுக்கு ஒரு வடநாட்டுக்கு துரத்தி விடுகிற ஒரு பையனின் நிலைமை என்னவாக முடிந்திருக்கிறது என்று. ஆனால் இதே கேரளாவில் ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதமான பங்களாக்கள் இன்றைக்கும் பூட்டி இருக்கின்றன. எல்லாமே ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு போட்டு அப்படி அப்படியே பாலிஷ் பண்ணப்பட்ட பங்களாக்கள். எங்கன்னா எல்லாமே வளைகுடா நாடுகளில் வேலை பார்க்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதே வளைகுடா நாடுகளில் இருந்துதான் யூசுப் என்கிற ஒரு பையன் இத்தனை அல்லோகலப்பட்டு எப்படி அவன் மறுபடியும் கேரளாவுக்கு வந்து அனாதையாக போட்டு இருந்த ட்ரெஸ் கூட இல்லாமல் எப்படி வந்து சேர்ந்தான் என்பதுதான் ஆடு ஜீவிதம். ஆகவே நண்பர்களே, ஏதோ ஒரு வகையில் நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, பாக்கியவான்களாக இருக்கிறோம். ஏதோ ஒரு வகையில் நம்மை அரவணைத்துக் கொள்ள, நமக்கு உடல் சூட்டை தர நம்முடைய உறவினர்கள், அப்பாக்கள், அம்மாக்கள், மனைவிகள், காதலிகள், அப்படி எல்லோரும் இந்த உலகத்தில் நிறைந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பொருளீட்ட வேண்டும் என்கிற ஒரு ஆசையில் அனாதைத்துவமாக நிலப்பரப்பை இழந்து, மனிதர்களை இழந்து, கால்நடைகளை இழந்து, திருவிழாக்களை இழந்து மைக்ரேட் ஆகிக்கொண்டிருக்கிற மனிதர்களை பற்றி இன்னும் ஆயிரம் படைப்புகள் இந்த உலகத்தில் எழுதப்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். திருவண்ணாமலையில் இரவு பன்னெண்டு மணிக்கு போய் பார்த்தால் ஒரு நூறு குடும்பத்துக்காரர்கள் பிளாட்பாரத்தில் படுத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த நூறு குடும்பமும் திருவிழாக்களை இழந்து, அங்காளி பங்காளிகளை இழந்து, தன் தான் வளர்த்த நாய்களை இழந்து, கால்நடைகளை இழந்து, மாடுகளை இழந்து, பசுமாட்டை இழந்து பெங்களூருக்கு பஸ் ஏற காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த நாள் காலையில் பெங்களூர்ல போய் சிட்டி ரவுண்ட் மார்க்கெட்டில் அவர்கள் இறங்கினால் எங்க டாய்லெட் போவாங்கன்னு தெரியாது, எங்க குளிப்பார்கள் என்பதற்கான எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனால் மனித வாழ்க்கை உங்களை துரத்தி கொண்டே இருக்கிறது. எட்டு திக்கிலும் மத யானைகள் நின்று உங்களை பார்த்து கொண்டே இருக்கின்றது. இந்த மத யானைகள் துரத்துகிற இந்த மனித வாழ்க்கையை எழுதுவதற்கு இந்த உலகத்தில் எழுத்தாளர் மட்டும்தான் இருக்கிறார். அதனால்தான் எப்பொழுதுமே எழுத்தாளன் ஒரு அரசு அதிகாரியை விட, ஒரு அரசாங்கத்தினுடைய முதல்வரை விட, ஒரு இந்தியாவின் ஜனாதிபதியை விட, இந்தியாவின் பிரதமரை விட கொஞ்சம் உயரமான இடம் அவனுக்கு தரப்பட வேண்டும் என்று கருதுகிறோம். நன்றி.